யாழ்ப்பாணம் கரவெட்டி கரணவாய் மத்தி இமையாணனை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தர்மகுலசிங்கம் ஆறுமுகம் அவர்கள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ஆறுமுகம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், கிருஷ்ணபிள்ளை காலம் சென்ற ரத்னேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், புஷ்பகலா அவர்களின் பாசமிகு கணவரும், காயத்ரி, தர்ஷிகா, தினேஷ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கேசவன், ரஞ்சீவ் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்ற தவக்குலசிங்கம் மற்றும் விஜயகுலசிங்கம், நடேசரட்னசிங்கம் ஆகியோரது அன்பு சகோதரரும், கிருஷ்ணா, விசானி, கிட்டானா, ஏவா ஆகியோரின் அன்பு பேரனும், கோவிந்தராசன், லிங்கவதி, சுகந்தினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ரமணி அவர்களின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.